ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எடுக்கிற வீடியோ ஜஸ்ட் ஒரு மெமரிக்காக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கக்கூடிய வீடியோ தான். அதாவது பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி நெல்மணி தோரணம் கட்டி வச்சா குருவிகள் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நான் வாங்கி கட்டிருக்கேன். வீட்டில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? பட் அது வந்து ஆனால் வீட்டுக்கு இன்னும் குருவி வரல. பட் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாப் இருக்கு இல்லைங்களா? ஸோ கடையில் வந்து ஒரு அழகாக ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. அதுவும் அதாவது நம்ம போகக்கூடிய மெயின் என்ட்ரன்ஸ்லேயே தான் அந்த குருவி வந்து கூடு கட்டி வச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு லைஃப் டைம் மெமரியாக இருக்கும். ஏன்னா மறுபடியும் திரும்பவும் வந்து இப்படி அழகாக ஒரு குருவி வந்து கூடு கட்டுமா அப்படின்னு தெரியல. ஸோ அதை அப்படியே வீடியோவாக பிக் பண்ணி வச்சு அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நான் அதை காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸை, நான் பல வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்த அந்த நெல்மணி தோரணம் இப்போ எனக்கு வந்து யூஸ் ஆகுது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டில் காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு நெல்மணி தோரணம் அம்மா வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதை வந்து இப்போ நான் வந்து ஷாப்க்கு முன்னாடி தான் நான் கட்டி தொங்க விட்டுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் அழகாக ஒரு குருவி கூடு இருக்குது. ஸோ அந்த செட்டப் எல்லாம் எப்படி இருக்குது, குருவி இப்போ எப் வந்துட்டு இருக்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்க்கு உள்ளே இருந்து தான் இப்போ வந்து நான் வீடியோ வந்து ஷாப்க்கு உள்ளே இருந்து தான் எடுத்துகிட்ருக்கேன். இதுதான் வந்து அந்த மெயின் டோர் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் ஆகக்கூடிய மெயின் டோர். நம்ம உள்ளே வரத்துக்கும் சரி வெளியே போகிறதுக்கான வழியே இதுதான். ஆனால் அந்த குருவி பொதுவாகவே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரமாக ஜன்னல் ஓரமாக இல்லை எங்கேயாவது ஒரு ஓரமாக தானே கூடு கட்டி பார்த்துருக்கோம். பட் எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவி எங்கே கூடு கட்டியிருக்கு அப்படின்னு பாருங்களேன். நான் சொன்னேன் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த மெயின் டோர். நம்ம இது வந்து கிளாஸாக இருக்கனால விசிபிளாக அந்த சைடு இருக்கிறது நமக்கு கிளியராக தெரியுது. இன்னொன்று நான் வெளியே போய் வீடியோ எடுத்தேன்னா அந்த சத்தத்தில் குருவி ஓடிடும். பட் ஆனால் இப்போ வரல. பட் நான் வந்ததுன்னா அதையும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குருவி வந்து கரெக்டாக இந்த டோருக்கு நேராக வெளியே வந்து அழகாக கூடு கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து உண்மையிலே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, கரெக்டாக வந்துட்டு போகுது பாருங்கள். ஏன்னா அது ஈவினிங் டைமில் வந்து அடிக்கடி இப்படி வந்துட்டு வந்துட்டு போகுது. என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஓரமாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் குருவி வந்து அழகாக கூடு கட்டும். இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து கட்டி வச்சுருக்கோம், பார்த்துருப்போம். பட் ஆனால் இப்படி வரப்போகிற பாதையிலே இப்படி முன்னாடியே வந்து கட்டியிருக்கிறதுங்கிறது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஸோ பாருங்கள், அழகாக ஒரு சின்ன ஒரு கூடு தான் கட்டியிருக்கு. அதில் வந்து அந்த குருவி வந்துட்டு வந்துட்டு போகுது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு உள்ள முட்டை இருக்கும், இல்லைன்னா குஞ்சு பறிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கடி வந்து வந்து இங்கே உட்காந்துட்டு போகும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த நெல்மணி தோரணத்தை இப்போ நான் இங்கே தான் கட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த குருவி வந்ததுமே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு நான் செட்டப் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதே போல் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு அந்த பவுலில் வந்து அந்த அதுக்கான தானியமும் வந்து உள்ளே போட்டு வச்சுருக்கேன். மேலே இப்போ வெயில் காலம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் வந்து தண்ணியும் வச்சுருக்கேன். பட் அது ஏதோ டைமில் வந்து குடிக்குங்க ஒரு ஆசை தான். பட் எப்போ அது குடிக்கும்னு தெரியல. பட் ஆனால் என்னோட சைடில் அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அது இருக்கவங்களும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக இங்கே இருக்கட்டும். ஏன்னா இந்த குருவி இருக்கிறது எனக்குமே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஸோ மற்ற நேரங்களில் அந்த குருவி எங்கே போகும் அப்படின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ஈவினிங் டைம்லலாம் நோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க இந்த பூமரம் இருக்கு இல்லைங்களா, இதில் தான் வந்து மேக்ஸிமம் உட்காந்துருக்கும். ஸோ ஷாப்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு எலக்ட்ரிக்கல் ஷாப்பும் இருக்குது. ஸோ இங்கே வந்து கிச்சன் அப்ளைன்சஸ் இதை மற்றது எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் அந்த மரம் வந்து இருக்குது. இதை ஏன் இந்த சென்டராக இருக்கக்கூடிய இந்த கடையை சூஸ் பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் ஒரு ஒரு வகையில் ஒரு சின்ன சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை முன்னாடி ஒரு அழகாக ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது போல் குருவி வந்து சென்டரில் கூடு கட்டியிருக்கிறது உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ உங்கள் வீட்டிலலாம் இது போல் குருவி வந்து கூடு கட்டியிருக்கா? இந்த மாதிரி பாத்வேல என்ட்ரன்ஸ்லலாம் கூடு கட்டியிருக்கா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதுலாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.